அவர் அங்கே பேசுனது அவர் நியாயமாக தான் பேசினார். அவர் வந்து பொது அம்பேத்கர் பற்றி அவர் பொதுவாக தான் பேசினார். ஸோ விஜயோட இதுக்கு போனதுனால அவங்க வேணால் நீக்கியிருக்கலாமே தவிர தனிப்பட்ட விரோதத்தில் தான் நீக்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த aadhav arjuna 6 மாத காலம் இடைநீக்கம் செய்யப்பட்டு இருக்கிறார். அந்த விவகாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவர் இடைநீக்கம் செய்யப்பட்டார் அப்படின்னா வந்து ஃபஸ்ட்டே வந்து பெர்மிஷன் கேட்டு தான் அவர் வந்து அந்த மாநாடுக்கு போயிருப்பார். இவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் வந்து நான் போகிறதுக்காண்டி வந்து பெர்மிஷன் கொடுத்தேன் அப்படிங்கிறாங்க. அவர் பேசுனதை என்ன பேசுனதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறாங்க. அவர் பேசுனதை அவர் தனிப்பட்ட கருத்தை வந்து பேசியிருக்கிறாரு அவர். அதனால் இடைநீக்கம் செய்ய வேண்டியது அவசியம் இல்லை அப்படிங்கிறேன். இப்போ வந்து அவர் வந்து நான் வந்து கட்சியிலிருந்து விலகிட்டு டேரெக்டாக அங்கே போகிறேன், விஜய் கட்சிக்கு போகிறேன் அப்படின்னு சொன்னால் இடைநீக்கம் பண்ணலாம். இது வந்து தேவையில்லாத ஒன்று தான் நினைக்கிறேன் நான்.
அங்கே அவர் பேசின கருத்துக்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அவர் பேசின கருத்து என்னன்னா வந்து அது வந்து கூட்டணி தர்மத்துக்கு எதிராக தான். இப்போ வந்து அவர் வந்து திமுக கூட்டணியில் இருக்கிறாங்க, திமுக கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்னா அங்கே போய் நார்மலாக பேசிட்டு வரணும். இவர் வந்து கூட்டணி தர்மத்துக்கு எதிராக வந்து பேசியிருக்காங்க. அதனால தான் வந்து பிரச்சனை இப்போ வந்து பெருசாகுது. அதனால தான் வந்து இடைநீக்கம் பண்ணியிருக்காங்க. அங்கே அவர் போயிட்டு நார்மலாக வந்து அம்பேத்கர் அந்த புக்கு வெளியிட்டாங்க, அந்த இதை பற்றி பேசியிருக்கலாம். அல்லது விஜய் வந்து புதுசாக கட்சி ஆரம்பிக்காங்க, அதை பற்றி பேசியிருக்கலாம். ஆனால் அது ரெண்டும் இல்லாமல் அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னா வந்து மன்னராட்சி வந்து நடக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதுக்கு அவர் உதயநிதி என்ன சொல்லியிருக்கிறாரு, மக்கள் தான் ஓட்டு போட்டு எங்களை தேர்ந்தெடுத்தாங்க, நாங்கள் வந்து அங்கே கிட்டத்தட்ட கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிற மாதிரி மன்னராட்சி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து தேவையில்லாத ஒன்றுன்னு நினைக்கிறேன் நான்.
பார்ட்டியிலேருந்து, அதாவது விசிகா அந்த பார்ட்டிலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எங்ககிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணாமல் அவராக போயிட்டு அங்கே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அவர் அங்கே போய் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி கட்சியோட, அதாவது கூட்டணி கட்சிகளோட ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கிறனால தலைவர்னால வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து விசிகா தலைவர் வந்து அவரை கட்சியிலேருந்து 6 மாதத்துக்கு நீக்கப்பட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ அண்ணன் திருமா வந்து இன்றைக்கி வந்து போய் நம்ம முதலமைச்சரை பார்க்க போகிறாரு. ஸோ இதை எப்படி பார்க்கணுன்னா, நிறையா கோணத்தில் திங்க் பண்ணலாம். ஒரு விஷயத்தில் வந்து அவரோட இப்போ விசிகா கட்சி வந்து ரொம்ப வருஷமாக தமிழ்நாட்டில் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வரைக்குமே பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான சீட்டு தான் இருக்குது. ஆனால் அவங்களுக்கு அவங்களோட பிரெத்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. அவங்களோட ஓட் கெப்பாசிட்டி, அவங்க ஓட் பேங்க் வந்து ரொம்ப பெருசு. ஆனால் அவங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான சீட்டு தான் கொடுக்குறாங்க. ஒரு கொஞ்சம் கேஷ் கொடுத்து அந்த மாதிரி அவங்கள வந்து இது பண்ணிக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த கட்சியை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு அடுத்த ஸ்பேஸ் அவங்களுக்கு தேவைப்படுது. அதனால் அவங்க வந்து டிவிகே வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா டிவிகே இப்போ புதுசாக தான் வந்திருக்காங்க. இவர் ஆல்ரெடி ரொம்ப வருஷமாக இருக்கிறாங்க. ஸோ இவங்க 2 பேரும் கம்பைன் பண்ணால் நல்லாயிருக்கும். அதே டைமில் அவருக்கு வந்து ப்ரெஷரும் இருக்குது. அதே டைமில் ஆல்ரெடி அது ஆக்சுவலாக அந்த பார்ட்டியில் வந்து இப்போ ஜெயிச்சுட்டே இருக்காங்க இப்போ இருக்கிற கூட்டணி. ஆனால் இப்போ புது கூட்டணிக்கு வந்து நமக்கு அதிக சீட் கிடைக்கும்னு போயிட்டு ஒரு வேளை தோத்துட்டாங்க அப்படின்னா இருக்கிறதும் போயிடும் அப்படிங்கிற ஒரு அச்சமும் இருக்குது. இதை ஆஸ் அ நான் என்ன எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, என்ன சொல்கிறது, அவருக்கு வந்து ப்ரெஷர் இருக்குன்னு தான் நான் திங்க் பண்ணுறேன்.
ஒரு சைடில் இதுவும் தேவைப்படுது, ஒரு சைடில் வளர்ச்சி ஒரு பக்கம், ஆனால் அதில் ஜெயிப்போமா அப்படின்ற டவுட்டு. இன்னொரு பக்கம் ஆல்ரெடி இருந்த இடத்துல இருக்கிறோம், ஆனால் சேஃப் ஜோனு. இதுதான் அவங்களோட சுச்சுவேஷன்.
ஓகே, இப்போ aadhav arjuna பேசின விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மன்னராட்சி முறை அப்படின்லாம் பேசுகிறாரு, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து ஒருத்தரை வந்து குத்தம் சொல்லாமல் நார்மலாக ஒரு பப்ளிக்காக நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, டிஎம்கே பார்ட்டியில் வந்து எலெக்ஷன் இருக்கும்போது அவர் ஒரு எம்எல்ஏவாக தான் அவர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணார். பண்ணக்கப்புறம் இப்போது 5 வருஷம் காலத்தில் அவர் வந்து மினிஸ்டராக மாறினார். இப்போ வந்து அவர் டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கார். ஸோ இது அவரை வந்து ஆக்சுவலாக எலெக்ட் பண்ணும்போது ஒரு எம்எல்ஏவாக தான் எலெக்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ வந்து அவர் வந்து என்ன சொல்கிறது, டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக மாற்றிட்டாங்க. அது வந்து கட்சிக்குள்ளே இருக்கிற விஷயம் அப்படின்னு கட்சியில் இருக்கவங்க சொல்கிறாங்க. ஸோ இதோட மக்கள் தீர்ப்பு, மக்கள் வந்து அவர் டெப்யூட்டி சீஃப் மினிஸ்டராக இருக்கிறது பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிற விஷயம் வந்து இப்போ வர எலெக்ஷனில் தான் அது வந்து மக்கள் வந்து தீர்ப்பு சொல்ல முடியும்.
நான் என்ன நினைக்கிறேன்னா, அவர் அங்கே பேசினது அவர் நியாயமாக தான் பேசினார். அவர் வந்து பொது அம்பேத்கர் பற்றி அவர் பொதுவாக தான் பேசினார். ஸோ விஜயோட இதுக்கு போனதுனால அவங்க வேணால் நீக்கியிருக்கலாமே தவிர தனிப்பட்ட விரோதத்தில் தான் நீக்கியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
அங்கே பேசினது எனக்கு தெரிஞ்சது டிஎம்கே ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணி பேசினார், அதுதான் வந்து நீக்கினதுக்கு காரணம்.
அது வந்து அவங்கவுங்களோட ஒப்பீனியனுங்க. இப்போ என்னோட ஒப்பீனியன் யார் வரணும் யார் வேணுன்றது நான் தீர்மானிக்கிறேன். ஸோ அவங்க டிஎம்கே பற்றி கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருக்காருன்னா அது அவரோட ஒப்பீனியன், அதை வந்து அவர் பேசியிருக்காரு. ஸோ அவருக்கு பேடாக ஃபீல் பண்ணதை அவர் பேசியிருக்காரு, மற்றபடி எதுவுமே இல்லை. அவர் மேலே எதுவும் தப்பு சொல்கிறதுக்குன்னு எதுவுமே இல்லை. எல்லா பாலிட்டிஷியனும் பண்ணுறது தானே, ஒருத்தர் ஒருத்தர் தாக்கி தாக்கி பேசுகிறது தான் அவரும் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்காக நீக்கிறன்றது தப்பு தானே. இது எல்லாரும் தானே பண்ணுறாங்க, அவர் மட்டுமா பண்ணுறாரு? எல்லா பாலிட்டிஷியனும் பண்ணுற ஒரு தவறு தான்.
சொந்த கருத்தை தான் சொல்லியிருக்காரு. ஒரு இப்போது வந்து அவரோட விஜய் கூட அந்த புத்தக நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டார். அது வந்து அவர் சொந்த விருப்பம் தான். ஸோ நம்ம வந்து அதை பெருசாக எடுத்துக்க தேவையில்ல. இப்போ வந்து ஆளுங்கட்சியிலேருந்து எதிர்ப்பு தெரிவிச்சது தான் கேள்விப்படுறோம். ஸோ அதனால் வந்துட்டு அவரை 6 மாதம் தகுதி நீக்கம் செஞ்சுருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. திருப்பம் அவர் வருவார். அதுக்கப்புறம் வந்தாலும் அவர் சொந்த கருத்தை தான் அவர் எப்பவுமே அவர் எப்படி இதுக்கு முன்னாடி எப்படி நடந்துட்டாரோ அது மாதிரி தான் நடந்துப்பார்னு எனக்கு தோணுது. ஸோ இது பெருசாக ஒன்றும் சொல்லத்துக்கு இல்லை. இது கட்சி விவகாரம் தான். அது நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. செஞ்சிருக்க தேவையில்லை. இது ரொம்ப பெரிய இதெல்லாம் இல்லை. ஒரு சாதாரண ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு தான் அவர் போயிருக்காரு. அதனால் அது நம்ம பெருசாக எடுத்துக்க தேவையில்லை. ஸோ இது வந்து கட்சியில் வந்து திருப்பி ஜாயின் பண்ணுவார். திருப்பி அவர் கருத்துக்களை எப்பவும் போல் அவர் தெரிவிப்பார்னு நினைக்கிறேன். அவ்வளோதான்.
ஓகே, அவர் சொன்ன கருத்தில் மன்னராட்சி முறை தமிழகத்தில் 2026 ஒழிக்கணும் அப்படின்னு பேசியிருந்தார், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
மன்னராட்சின்றது இப்போது டிஎம்கே அப்படி சொல்கிறாரு. அவர் இது மாதிரி வந்து தாத்தா இருந்தார், தாத்தாக்கு அப்புறம் மகன் இருக்கார், அப்புறம் அவரோட மகன் சொல்கிறாங்க.
அது வந்து ஒரு யோசிச்சு சொல்லியிருக்கலாம். ஏன்னா இப்போ கூட்டணியில் இருக்காங்க. ஸோ ஒரே கூட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு கொஞ்சம் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படலாம். அது கருத்து, நம்ம கருத்தை வெளியே எடுத்துகிட்டு அது கூட்டணி கருத்தாக நம்ம பார்க்கணும். ஏன்னா ஒரு கூட்டணி கட்சி தான் இருக்கார். ஸோ அந்த மாதிரி கருத்துக்களை தவிர்த்துருக்கலாம். அது வந்து வேறு முறையாக சொல்லிடலாம். வேறு மாதிரி அவர் சொல்லியிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். அது சொன்னது டைரெக்டாக தாக்குற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் தவறான தான் படுது. ஏன்னா கூட்டணியில் இருக்கும் போது அது ஒரு தவறான அணுகுமுறை தான். அது வந்து கூட்டணிக்குள்ளே ஒரு விரிசல் ஏற்படும். ஸோ அதை அவாய்ட் பண்ணியிருக்கலாம். அது ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரண அவர் நான் சரி விஜயை வந்து கூப்பிடுறோம், புத்தக வீட்டு விழா போயிடாரு, அவர் நம்ம எதிர்பார்க்கல அந்த மாதிரி பேசுவார்னு. ஸோ விஜய் ரொம்ப அளவுக்கு அதிகமாக பேசுனதுனால கொஞ்சம் ஆளுங்கட்சியை தாக்கி பேசுனதுனால இந்த மாதிரி நடவடிக்கை வேண்டிய சூழ்நிலை போயிடுச்சு. அதுதான் இப்போ சாதாரண புத்தக வெளியிட்டு வராரு, அம்பேத்கரை பற்றி பேசுகிறாங்க, பேசிட்டு போனால் பிரச்சனை இல்லை. அங்கே வந்து ஒரு அரசியல் பேசினார். ஸோ அந்த விளைவு தான் வந்து ஒரு கட்சியை விட்டு கொஞ்சம் 6 மாதத்துக்கு கொஞ்சம் விலக்கிற சூழ்நிலை உருவாகியிருக்கு.
இது வந்து அவர் பேசுனது ஃபுல்லாக விஜய்க்கு ஃபேவராக தான் பேசியிருக்காரு. இப்போ விசிகால இருக்கார். அவர் பேசுகிற கருத்து வேணால் உண்மைதான். அவங்க வந்து இப்போ மன்னராட்சி, இப்போ அப்பா ஆள்றாரு, அதுக்கப்புறம் புள்ள ஆள்வார், அப்புறம் பேரன் ஆள்வார், அதெல்லாம் உண்மைதான். ஆனால் இப்போ அவர் கட்சியில் ஒரு துணை பொது செயலாளராக இருக்கார். அது அந்த லிமிட்டேஷனில் பேசியிருக்கணும். எனக்கு தெரிஞ்சு அவர் பேசாமல் வந்து அது விஜய் கட்சியில் போயிடுறது நல்லது. ஏன்னா அங்கே வந்து அவருக்கு சரியான மதிப்பு இல்லைன்னு தான் சொல்லணும். அவர் ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஓப்பனாக வந்து பேசாமல் ஏதோ ஒரு ஆதாயத்துக்காக பேசுகிற மாதிரி இருக்குது. கூட்டணி கூட்டணின்ற பேசுகிறாங்க. ஆனால் இவர் வந்து அவர் கேட்குற நியாய விஷயங்கள்லாம் ரொம்ப நியாயமாக இருக்குது. ஆனால் அந்த மேடையில் பேசுனது வந்து ஃபுல்லாக விஜய், ஒரு விஜய் கட்சிக்காரன் பேசுகிறான் எப்படி பேசுவான் அப்படி தான் பேசினார். அது ஒன்றும் பண்ண முடியாது.
அது கட்சியினுடைய தலைவர் எடுத்த முடிவு. நம்ம என்ன சொல்கிறதுக்கு இருக்குது.